ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் வந்து சேர்ந்துருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறால் புலாவ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வெள்ளை இறால் வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்ட்டு இறால் புலாவ் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் இறால் பிரியாணி பண்ணியிருக்கேன். அது நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இது வந்து புலாவ் மைல்டாக இருக்கும், காரம் லைட்டாக ஒரு புளிப்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது எக்கெல்லாம் போட்டு செய்கிறதால ரொம்ப நல்லாயிருக்கும். எக் பொடி மாசும் இறாலும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி வந்து இறால் புலாவ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இறால் வச்சுட்டு ப்ரான் பிரியாணி பண்ணியிருக்கேன். அதையும் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா, ஷீலாஸ் ஃபைவ் ஸ்டார்ஸ் கிச்சன் போய் பார்த்தீங்கன்னா இறால் பிரியாணி இருக்கும், அது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி செய்ய போகிறது வந்து புலாவ். இது வந்து அதுலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இறால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். இறால் வந்து இந்த சைஸ் எடுத்திருக்கேன். இது வெள்ளை இறால், வளர்ப்பு இறால் வாங்கியிருக்கேன். கடல் இறால் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கடல் இறால் வாங்கினீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணணும், இல்லைனாக்கா நொர நொரன்னு அதில் ஒரு மண் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தலையை கிள்ளிட்டேன். இதில் தோல் மாதிரி ஒன்று வருது பாருங்க, சவ்வு மாதிரி இப்படி இருக்கும். இப்படி எடுத்துகிட்டு கொஞ்சமாக உரிச்சிட்டு இந்த வாழை பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னாக்கா இது இப்படி வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இப்படி தலையை வந்து எடுத்துருங்க. தலை வேண்டாம், அது வறுத்தாலும் குழம்புல போட்டாலும் நொர நொரன்னு இருக்கும். அதை எடுத்துட்டு இந்த உடம்புல உள்ள இந்த ஓடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை அழகாக அப்படி உரிச்சிடுங்க. இந்த லாஸ்ட்டு இப்போ ஃபுல்லாக உரிச்சிட்டேன். லாஸ்ட்டில் இந்த வாழை பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா இப்படி க்ளீனாக வந்துடும். நல்லா அழகாக இந்த கறி மட்டும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அழகாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து முதுகு பக்கமாக இந்த பக்கம் கட் பண்ணிவிட்டு இதோட நரம்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த சைஸ் இறாலுக்கு அது தேவைப்படாது. இது சின்ன இறால் தானே, ரொம்ப பெரிய இறாலாக இருக்கணும் அதெல்லாம் செய்கிறதுக்கு. நல்லா ஒரு நாலு அஞ்சு இன்ச்சு இறாலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் நம்மளுக்கே தெரியும், பிளாக் கலரில் ஒரு கோடு தெரியும். அதை நல்லா அழகாக நைஃபால் கட் பண்ணிவிட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதுலலாம் ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் போய் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு ரெண்டு கிலோ இறால் இன்றைக்கி வாங்கினேன். எல்லாத்துக்குமே நம்ம வந்து கட் பண்ணிட்டு அந்த நரம்பை எடுக்கணும் அப்படின்னா எப்படி முடியும்? அதுவும் இல்லாமல் அது ஒன்றும் செய்யாது, வேறு சின்ன இறால் தானே, அதனால் அந்த நரம்பு நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாது. நல்லா எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நம்ம பேசாமல் ஆஞ்சி எடுத்துக்கலாம். பெரிய இறாலுக்கு மட்டும் அந்த நரம்பை எடுத்தால் போதும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இது மாதிரி எல்லா இறாலையுமே உரிச்சிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்படி புழிஞ்சு எடுத்தாலுமே இது வறுக்கிறப்ப இதுலேருந்து தண்ணி விடும். அதனால் இது வறுக்கிறப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து தெளித்து தான் வறுக்கணும். இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அரை கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு இந்த அளவு ஒரு கப்பு இருக்கும். இது ஒரு கிலோ அஞ்சா இவ்வளோ தான் வந்தது. அரை கிலோவுக்கு கொஞ்சம் குறையுது. இந்த அளவு சரியாக இருக்கும். நான் எடுத்து வச்சுருக்கேன். இறால் புலாவ் பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ பாஸ்மதி ரைஸு கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், வடித்து எடுத்துக்கணும். த தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இதை எடுத்து போட்டுருவான். போட்டுட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும் பார்த்தீங்களா, கொஞ்சம் நெத்து பதமாக இருக்கும். அந்த சமயத்தில் எடுத்து வ வடிச்சிருங்க. அந்த சூடுலேயே மிச்சம் வந்து வெந்து போயிடும். இந்த மாதிரி ரைஸ் வந்து கையால் அள்ளி போடாதீங்க, கரண்டியால் அள்ளி போட்டுட்டு லாஸ்ட்டில் நம்ம கையால் கொஞ்சமாக இருக்கிறத கையால் அள்ளி போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா மேலெல்லாம் சுட்டுடும். பெரியவங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைங்க பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். பாருங்க, நிறையா இருக்கிற குவான்டிட்டி நிறையா இருக்கிறப்ப கரண்டியால் அள்ளி போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக இருக்கிறத நம்ம வடிச்சிட்டு கையாலேயே எடுத்து போட்டாங்க. கொஞ்சமாக இருக்கிறப்ப கையில் தெரிக்காது வெந்நீர். நிறையா எடுத்து இப்படி போடும்போது அப்படியே மேலே தெரிச்சிரும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போடணும். தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன், அதனால் நான் டக்குன்னு அரிசியை போட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். நம்ம வந்து புலாவ் பண்ணும்போது மீதி உப்பு போட்டுக்கலாம். இப்போதைக்கு அரிசிக்கு ஒரு உப்பு டேஸ்ட்டு வேணும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டு இதை வேக வச்சு நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். அப்புறம் வடித்ததுக்கப்புறம் அந்த சூடுலேயே மீதி வெந்து போயிடும். இதை நம்ம வடித்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி வந்து குறையுது பாருங்கள். இதுலேயே வெந்தா வெந்துடும், ஆனால் வடித்ததுக்கு அப்புறம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும் இதில். அப்போ தான் வந்து சாதம் வந்து தனித்தனியாக வரும். அதனால நான் ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுறேன். அப்போ தான் இது இப்படி தண்ணியாக இருந்தால் தான் சாதம் வடிக்கும்போது உதிரியாக வரும். இங்கே தண்ணி கம்மியாக இருக்கும்போது வடிச்சிங்கன்னா குழக்குழன்னு இருக்கும். இது வெந்தவொடனே வடித்து ஆற வச்சுக்கலாம். இப்போ சாதம் வெந்துருச்சு, முக்கால் பாகம் வெந்துருச்சு. ரொம்ப வேகலை பாருங்கள். இப்படி தொட்டாக்கா கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது. இப்படி இருக்கும்போதே நம்ம வடிச்சிடலாம். இந்த சூடுலேயே மிச்சம் வந்து வெந்துடும். புலாவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், சாதம் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வானல் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு முட்டை, அரை கிலோ ரைஸுக்கு மூணு முட்டை. இதை வந்து சும்மா அப்படியே பெரட்டி எடுத்துக்கணும், பொரியல் மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். சிம்லேயே வச்சு பெரட்டிக்கோங்க, இல்லைன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. எனக்கு இப்படி தான் உடைக்க தெரியும், அது ரெண்டாக உடைக்க வராது எனக்கு. இப்படி வச்சு தான் நான் உடைப்பேன்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. மிளகெல்லாம் ஒன்றும் போட தேவையில்லை. உப்பு மட்டும் ஒரு பிஞ்சு போட்டுட்டு இதை பொரியல் மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். முட்டையை நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க. கலர் மாற வேண்டாம். ஸ்ட ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை எடுத்துருங்க. இதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வந்து ஒரு பிரியாணி கிண்டுற அளவுக்கு ஒரு பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ கிளற அளவுக்கு சைஸ் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் அது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரம், நல்லா அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வானல் கூட உங்களுக்கு சூட் ஆகும். இப்போ இதில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். நான் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட ஊற்றிருக்கேன். எண்ணெய் நெய் எல்லாமே உங்கள் விருப்பம் போல் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுற போல் தெரியும். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். நம்ம பிரியாணிக்கு செய்கிற மாதிரி நிறைய போடக்கூடாது, இது கம்மியாக தான் போடணும். இது புலாவ் இல்லைங்களா, கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இதை போட்டு அப்படியே தாளிச்சிடலாம். நிறைய மசாலா பொருள் இதில் சேர்க்க தேவையில்லை. பிரியாணிக்குன்னா நம்ம நிறைய மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கிட்டே இருப்போம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். நாலு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு நடுவில் கீரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. நம்ம தனி மிளகாத்தூள்லாம் போட போகிறது கிடையாது. பச்சை மிளகா தான் இதோட காரம். ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துருங்க முழுசாக. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, இதை வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஊற வச்சு கரை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சீரகத்தூள் போட்டுருவோம். சின்ன ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போடலாம், சரியாக இருக்கும். நல்லா வாசமாக இருக்கும். இதை போட்டு நல்லா கிளறிடுவோம். புளி நெல்லிக்காய் அளவு ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த புளியை இதில் சேர்த்துருவோம்.
இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலையும் இதில் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துருவோம். சாதத்துக்கு கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கூட்டுக்கு மட்டும் தனியாக உப்பு போட்டிருக்கோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் செக் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா இது ஒரு குழம்பு பக்குவத்துக்கு வரும். நம்ம புளி சாதத்துக்கெலாம் நம்ம ஒரு குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, புளி காய்ச்சல், அந்த அளவுக்கு இது ஒரு குழம்பு மாதிரி வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு வரணும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டு ஒரு கலரு கலரி விட்டுட்டு மூடிடுவோம். அடிக்கடி கிளறி விட்டுக்கணும். ஒரு கூட்டு மாதிரி இது ரெடி ஆகணும். ஒரு குழம்பு மாதிரி திக்கு குழம்பாக இருக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடிடலாம். அடிக்கடி இதை எடுத்து கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு தடவை கிளறி விட்டோடனே நீங்கள் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. காரம் பத்தலைனாக்கா மிளகுத்தூள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நல்லா குழம்பு மாதிரி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒன்றுமே போடலை, இதுவே எனக்கு சரியாக இருக்குது. ஏன்னா குழந்தைகளுக்கு கூட இதை ஊட்டலாம், அந்த அளவுக்கு மைல்டாக காரம் இருக்குது. அப்புறம் நம்ம காரம் அதிகமாக போட்டுட்டோம்னா குழந்தைங்க சாப்பிடாது. காரம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக மிளகாத்தூள்லாம் போட்டுறக்கூடாது, மஞ்சள் பொடியும் போடாதீங்க. அப்புறம் வந்து பிரியாணி மாதிரி ஆகிடும், புலாவ் மாதிரி இருக்காது. இது எல்லா சாதத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டுடலாம். வடித்து வச்சுருந்த சாதத்தை இதில் கொட்டிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு குறையிற மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். நீங்கள் கிளறி பார்த்துட்டு கூட போட்டுக்கோங்க. அந்த தொக்குல கொஞ்சம் உப்பு குறையிற மாதிரி இருந்தது, அதனால் போடுறேன். இந்த பொரிச்சு வச்சுருந்தா முட்டையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் இருக்கும் எண்ணெய். இதை மேலே ஊற்றி விட்ருங்க. அப்போ தான் காஞ்சி போகாமல் இருக்கும், ட்ரை ஆகாது. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கிளறிடுவோம். சாதம் உடையாமல் கிளறணும், மெதுவாக கிளறுங்க. அப்படி அழகாக சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ், அதுதான் ரொம்ப முக்கியம். ஹையில் வச்சுட்டு கிண்டக்கூடாது, அடியில் அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சுட்டு முதல்ல இதை கிளறிடுவோம். மெதுவாக கிளறுவோம், உடையாமல். லைட்டாக கிளறி விட்ருங்க. இப்படி லைட்டாக அப்படி பெரட்டி விடணும், அப்படி லைட்டாக அப்படி பெரட்டி விடணும். அது மாதிரி எல்லா பக்கத்துலேருந்தும் இப்படி பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா கலந்துரும். பாத்திரம் வந்து கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கோங்க. இது மாதிரி அகலமாக இருக்கிற மாதிரி பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது மாதிரி எல்லா பக்கமும் கிளறி விட்டுருங்க. ரொம்ப கிளற வேண்டாம், லைட்டாக பெரட்டி பெரட்டி விட்டா போதும். கொஞ்சம் சாதம் வந்து வெள்ளை சாதமாக இருந்தால் கூட நம்ம எடுக்கும்போது அது நல்லா வந்துடும். நம்ம சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம எல்லா பக்கமும் குழம்பு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கிளறிட்டிங்கன்னா உடஞ்சி போயிடும். இதை வந்து செட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். ரெடி ஆகிடும். இது தம்லாம் ஒன்றும் வைக்க வேண்டாம். இது வடித்த சாதம் தான், கிளறுன ரெடியான குழம்பு தான். அதனால் இது அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் அந்த குழம்புல உள்ள சாரம்லாம் இந்த சாதத்தில் இறங்கிடும். டேஸ்ட்டு அருமையாக வரும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உப்பு காரம் அந்த குழம்போட டேஸ்ட்லாம் சாதத்தில் ஏறி இருக்கும். இப்போ திறந்துடலாம். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் அது எப்படி வந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தேவைப்படாது. இதுலேயே எறா இருக்குது, முட்டை இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து சைட் டிஷ்னு ஒன்றும் செய்ய தேவையில்லை. விருப்பப்பட்டீங்கன்னா சாஸ் வச்சுக்கலாம். சாஸ் தொட்டு சாப்பிட்டா செம மேட்சாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி.